யூனிவர்ஸுக்கு வார்த்தைகள் புரியாது எப்போதுமே. தமிழ் புரியாது, இங்கிலீஷ் புரியாது, கன்னடம் புரியாது, தெலுங்கு புரியாது, ஹிந்தி புரியாது. எது கெட்டது நினைக்கும் போது நம்ம ரொம்ப ஃபீலிங்கோட பண்றோம். என்ன பண்ணாலும் ஐயோ நான் விழுந்துருவேனோ, ஐயோ நான் கெட்டு போயிடுவேனோ, ஐயோ நான் வாழ்க்கையில உருப்படாம போயிடுவேனோ. ஆக்சுவலாக அப்படிலாம் ரிசல்ட் வராது. நம்ம ஆல்ரெடி பின்னாடி மூட்டை மூட்டையாக கட்டி வச்சிருப்போம். இப்போ இவ்வளவு நாள் நம்ம என்ன பாசிட்டிவ் நெகட்டிவாக நினைச்சு வச்சிருந்தோமோ அதை டாமினேட் பண்ணி பாசிட்டிவ் எப்போ மேலே வருதோ அப்போதான் நமக்கு ரிசல்ட் வரும். பாசிட்டிவ் சூப்பர் சைனே நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. நமக்கு மட்டும் காட்டு முன்னாடி தானே போகிறது. அப்புறம் யூனிவர்ஸ் எனக்கு எல்லாம் கெட்டதாக செய்யுது, கடவுள் எனக்கு கெட்டதாக செய்கிறாரு, நான் எல்லாத்தையும் நல்லதாக தான் நினைக்கிறேன், கம்ப்ளைண்ட் பண்ணுறது. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம், எண்ணம் போல் வாழ்க்கை, மனம் உண்டால் மார்க்கம் உண்டு அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு நடக்கும். சப்போஸ் நம்ம யாருக்காவது கெட்டது நினைச்சோம்னா நமக்கு கெட்டது நடக்கும். இல்லை நம்ம யாருக்காவது நல்லது நினைச்சோம்னா நமக்கு நல்லது நடக்கும். அதான் இதுவரையும் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அப்படிதான் நம்ம மைண்ட்லேயே சேவ் பண்ணி வச்சிருக்கோம். ஆக்சுவலாக நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். ஆனால் அதில் எப்படி நமக்கு நல்லது நினைக்கணும்னு நிறைய பேருக்கு தெரியல. எப்படி நினைக்கணும்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா, நாமளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டா நம்ம நல்லா இருந்துருவோம்னா கிடையாது. அல்லது எங்கேயும் போய் நான் மாட்டிக்க கூடாது, எப்படியா நல்லா இருந்துடணும் இப்படி நினைச்சோம்னா நல்லா இருப்போம்னா நோ நல்லா நல்லா இருக்காது. அப்படி இருந்தாலும் நம்ம நல்லா இருக்க முடியாது. நம்ம ஆக்சுவலாக நம்ம அந்த டோனே மாற்றணும், அந்த பேட்டர்னே மாற்றணும். எப்படி மாற்றணும்னா, நான் நல்லா இருந்துருவேன், அது நல்லா இருந்துருவேன்றதும் உள்ளுக்குள்ள வந்து ஆத்மார்த்தமாக ஃபீல் பண்ணணும். அந்த உள்ளுக்குள்ள வந்து மனசார மனசு உருகி அப்படியே ஒரு மாதிரி ஃபீலோட ஆத்மார்த்தமாக சொல்லணும், ஆத்மார்த்தமாக நினைக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கும் போது அப்படிதான். அவங்க அப்பா நல்லா இருக்கட்டும்பா, எப்படியாவது அவன் நல்லா இருந்துடணும், எப்படியாவது அவன் கண்டிப்பாக நல்லா வந்துடணும், மனசுக்குள்ள இருந்து உள்ளு உருகி ஃபீலோட சொல்லணும். அதுதான் இந்த யூனிவர்ஸில் போய் சேவ் ஆகும், ஸ்டோர் ஆகும். அப்புறம் அதுதான் நமக்கு ரிப்பீட் வரும். அது இல்லாமல் சும்மா ஏதோ மேலோட்டமா அவன் நல்லா இருந்தா போதும், இவன் நல்லா இருந்தா போதும், நான் நல்லா இருந்தா கோயில் போயிட்டு அப்பா சாமி எல்லாம் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நோ. இது நாட்டாம படத்துல வரும்ல, அது மாதிரி செல்லாதுன்றாங்க மேல இருந்து. ஏதோ ஒரு சக்தி நம்மள மேல இருந்து வாட்ச் பண்ணிட்டு தானே இருக்கு. அது அது நான் நம்புறேன் முழுசா. நீங்கள் எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல. ஸோ வந்து நம்ம எல்லாத்தையுமே சும்மா மேலோட்டமா ஏதோ பேச்சுக்கு பண்றோம், பேருக்கு பண்றோம், பண்ணணும்னு நினைக்கிறோம், பேசணும்னு பேசுறோமே தவிர உண்மையிலே உள்ளார மனசார நம்ம ஒரு ஃபீலிங்கோட ஆத்மார்த்தத்தோட நாம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான ரிசல்ட்டு நமக்கு ரிப்பீட் வரும். எப்படின்னா, நம்மளோட தாட் போய் பிரபஞ்சத்துல இடிச்சு அது நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். மீன்ஸ் அது நமக்கு ரிட்டர்ன் வரும். அது இல்லாம நம்ம அந்த ஃபீலிங்கே கொடுக்கல, நம்ம அந்த அந்த உணர்வே கொடுக்காம சும்மா வாயில வார்த்தை மட்டும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னோம்னா அது வெறும் வேர்டாக தான் போகும் யூனிவர்ஸுக்கு. யூனிவர்ஸுக்கு வார்த்தைகள் புரியாது எப்போதுமே. தமிழ் புரியாது, இங்கிலீஷ் புரியாது, கன்னடம் புரியாது, தெலுங்கு புரியாது, ஹிந்தி புரியாது, எதுவுமே புரியாது, பிரெஞ்சு எதுவுமே புரியாது. யூனிவர்ஸுக்கு புரிஞ்சது எல்லாமே ஃபீலிங் மட்டும்தான். நாம என்ன ஃபீலிங் யூனிவர்ஸ் கொடுக்குறோமோ அந்த ஃபீலிங்கை அது நமக்கு திருப்பி கொடுக்கும். ஓ, எனக்கு இந்த ஃபீலிங் எக்ஸ்ட்ரா பிடிக்கும் போல, அதிகமாக பிடிக்கும் போல, ஓகே கொடு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடு, அள்ளி கொடு அப்படின்னு நினைக்கும். நம்ம இதே ஃபீலிங் கொடுக்காம ஒன்லி வேர்டு மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு புரியாது. ஸோ நம்ம முக்கியமாக நம்மளோட ஃபீலிங் தான் மெயின். நம்ம என்ன ஃபீலிங்கை நம்ம யூனிவர்ஸுக்கு கொடுக்குறோமோ அதுக்கு நிறையா கொடுக்கும். அது நம்ம எதை பண்ணாலும் ஃபீலிங்கோட பண்ணணும். கெட்டது நினைக்கும் போது நம்ம ரொம்ப ஃபீலிங்கோட பண்ணுறோம். என்ன பண்ணாலும் ஐயோ நான் விழுந்துருவணும், ஐயோ நான் கெட்டு போயிடணும், ஐயோ நான் வாழ்க்கையில உருப்படாமல் போயிடணும் அப்படின்னு பக்கு பக்கு பக்குன்னு நம்ம நெஞ்சு அடிக்குது. அது ஃபீலிங்கோட வெளியே வருது. ஸோ அது என்ன பிரபஞ்சத்துக்கு புரிஞ்சிருது, யூனிவர்ஸுக்கு புரிஞ்சிருது. ஓ தம்பிக்கு நிறையா இந்த மாதிரி ஃபீலிங் நிறையா பிடிக்கும் போல இருக்கு. அது நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. அதுக்கு ஒரு மாதிரி என்ன ஃபீலிங் கொடுக்குறோமோ அந்த ஃபீலிங்க்கு தான் அது கொடுக்கும். நல்லது கெட்டது நமக்கு தான், யூனிவர்ஸுக்கு கிடையாது. ஸோ நம்ம கெட்டு போயிருமோ அப்படின்னா, ஓ இவன் கெட்டு போகணும் போல, ஓகே கொடு, தள்ளி விட்டு போட்டோம் கெட்டது அப்படின்னு கொடுத்துறாது. ஸோ நம்ம நல்லது நினைக்கும் போது ஒரு ஃபீலோட அந்த ஆத்மார்த்தத்தோட உள்ளுக்குள்ள இருந்து நல்லதா நினைக்கணும். நான் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும், உண்மையிலேயே நல்லா இருக்கணும், மனசார நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். மனசார சொல்லணும், நம்ம ஆத்மார்த்தமா சொல்லணும். அப்படி சொன்னோம்னா தான் அந்த ஃபீலிங் பிரபஞ்சத்துக்கு புரியும். அது ரிப்பீட் நம்ம கொடுக்கும். இப்போ இவனுக்கு நல்லா இருக்கிறது தான் பிடிக்கும் போல, இந்த மாதிரி வாழ்றது தான் பிடிக்கும் போல, ஓகே இவனுக்கு இஷ்டம் பிடிக்கும் அப்படி சில பேருக்கு டவுட் வரும். எப்படி ஓகே இப்போ நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்ப்பா, இன்னைக்கு நினைக்கிறேன், ஆத்மார்த்தமா நினைக்கிறேன், நாளைக்கு நினைக்கிறேன், ஆத்மார்த்தமா நினைக்கிறேன், மனசார நினைக்கிறேன், நாளை கழிச்சும் நினைக்கிறேன், நான் ஆத்மார்த்தமா மனசார நினைக்கிறேன், பட் எங்கப்பா எனக்கு ரிசல்ட்டே காணுமேப்பா அப்படின்னு யாரும் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக அப்படிலாம் ரிசல்ட் வராது. நம்ம ஆல்ரெடி பின்னாடி மூட்டை மூட்டையாக கட்டி வச்சிருக்கோம். நினச்சி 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 எண்ணங்கள் பதிவு வச்சு பதிவு வச்சு நம்ம என்ன பதிவு தானே இங்கே ஸ்டோர் ஆகுது. ஸோ அந்த எண்ண பதிவுகள் அங்கே ஆல்ரெடி நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் இன்னைக்கு நினச்சி எனக்கு நாளைக்கு நடக்கலைன்னா எப்படி நடக்கும்? அது வெயிட் பண்ணணும். அந்த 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 எண்ணத்தையே அந்த எண்ணத்தோடவே வாழ்ந்து அந்த எண்ணமாவே நம்ம வாழணும். நம்ம ஆக்சுவலாக நம்ம அதை கான்சியஸ்னஸாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியே நமக்கு இருக்கக்கூடாது. ஒரு டைம்ல எப்படி ஆகணும்னா சப்கான்சியஸாக வந்துடணும். அது இதுதான் நாம இப்படிதான் நம்ம மனசார தான் எப்பவுமே நமக்கு நல்லது நடக்குது கெட்டது நடக்குது அதான் எனக்கு தெரியும். நான் மனசார எல்லாத்தையும் நல்லது நினைப்பேன், உருகி ஃபீலிங்கோட நல்லது நினைப்பேன், எனக்கும் நல்லது நினைப்பேன் அப்படின்னு நம்ம எப்போ கேரக்டராக மாறுறோமோ அப்போதான் நமக்கு ரிசல்ட் வரும். அது வரையும் நமக்கு ரிசல்ட் வராது. ஸோ இனிமேயாவது நான் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறேன், எனக்கு மட்டும் நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த யூனிவர்ஸையோ இல்லை நம்ம சுற்றி இருக்கவங்களையோ அல்லது சாமியவோ கடவுளையோ யாரையும் குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லாதீங்க. நம்ம மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது. நாம் சரியாக இருந்தோம்னா இந்த யூனிவர்ஸ் கண்டிப்பாக தப்பு செய்யாது. நமக்கு என்ன கொடுக்கணுமோ அது நல்லா தெரியும். நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோமோ அது நல்லா தெரியும். அதைத்தான் அது திரும்ப திரும்ப பிடிக்கும். புரியுது, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு மாதிரி பயம் இருக்கும், எதிர்காலத்தை நினச்சி இல்லை நடந்ததை நினச்சி பாஸ்ட் டென்ஸ் நினச்சி நமக்கு வருத்தம் இருக்கும், புரியுது. ஆனால் அதை மீறி நாம தான் அதை பாசிட்டிவாக நினைக்கணும், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், பாசிட்டிவாக கற்பனை பண்ணணும், ஃபீல் பண்ணணும், உள்ளுக்குள்ளேருந்து கற்பனை பண்ணணும், உள்ளுக்குள்ளேருந்து ஃபீல் பண்ணணும். அப்போ தான் அது நமக்கு இப்போ இவ்வளவு நாள் நம்ம என்ன பாசிட்டிவ் நெகட்டிவாக நினச்சி வச்சிருந்தோமோ அதை டாமினேட் பண்ணி பாசிட்டிவ் எப்போ மேலே வருதோ அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வரும், பாசிட்டிவான ரிசல்ட் வரும். இல்லை அப்படின்னா நெகட்டிவான ரிசல்ட் தான் நமக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா நெகட்டிவ் தானே டாமினேட்டாக இருக்கு.
புரியுதுங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம நெகட்டிவை டாமினேட் பண்ணி பாசிட்டிவாக அது மேலே கொண்டு வரணும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவாக இனிமேல் உருகி உருகி மனசார நல்லது நினைக்கணும், மனசார உருகி ஆத்மார்த்தமாக நம்ம ஃபீல் பண்ணணும். இப்போ சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க, நம்ம ஊர்ல ஒரு நல்ல வீடு ஒருத்தன் கட்டிட்டான். நம்ம வீட்டோட பெரிய வீடு தான், சூப்பர் வீடு, நல்லா சம்பாதிச்சு நல்ல வீடு கட்டிட்டான். அந்த வீட்டை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்னா, நமக்கு ஆக்சுவலாக என்ன தோணும், சில பேர் பொறாமப்படுவாங்க, நமக்குலாம் என்ன தோணும் அப்படின்னா, நல்லா கட்டிட்டானா ஓகே நல்லா இருப்பா அப்படின்னு தோணும். ஆனால் இது நல்லதுன்னு நினைக்கிறது கிடையாது. எப்படி நினைச்சா அது நல்லது அப்படின்னா, நம்ம ஊர்ல ஒருத்தன் நல்ல வீடு கட்டிட்டான்பா, அப்பாடா சூப்பர், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், நல்லா கட்டிட்டியாதான், உண்மையிலே நல்லா இருக்கணும், இதுக்கு மேலேயும் நல்லா நல்லா வரணும், அப்பாடா இந்த மாதிரி வீடு கட்டினாதான் நல்லது, நல்லா இருக்கணுமே அவன் இந்த மாதிரி வீடு கட்டி அப்படின்னு நினைச்சோம்னா அப்பதான் புரியும் இந்த யூனிவர்ஸ்க்கு, ஓ இந்த மாதிரி நல்ல வீடு கட்டினா பிடிக்கும் போல எனக்கு அப்படின்னு நினைச்சு அந்த வீடு கட்டுறதுக்கான சுச்சுவேஷன்லாம் இந்த யூனிவர்ஸ் கொடுக்கும் நமக்கு. சுச்சுவேஷன் மீன்ஸ் எப்படின்னா, இன்கம் வர்றதோ அல்லது இடம் வாங்குறதோ இல்லை வீடு கட்டுறவங்களோட கான்டாக்ட் கிடைக்கிறதோ, இது எல்லாமே யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு சைன். அதை புரிஞ்சுக்கணும். நம்ம யூனிவர்ஸ் கொடுக்குற சைனே நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. நமக்கு மட்டும் காட்டு முன்னாடி தானே போகிறது, அப்புறம் யூனிவர்ஸ் எனக்கு எல்லாம் கெட்டதாக செய்யுது, கடவுள் எனக்கு கெட்டதாக செய்வார், நான் எல்லாத்துக்கும் நல்லதாக தான் நினைக்கிறேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறது. ஆக்சுவலாக யூனிவர்ஸ் அப்படி தான் பேசணும். நம்மள்ட்ட டேரெக்டாக வந்து ஒரு உருவம் மாதிரி நின்று நம்மள்ட்ட பேசுறாரு. யூனிவர்ஸ் எப்படி பேசும் அப்படின்னா, ஒரு சைன் மூலியமாக தான் நம்மள்ட்ட பேசணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சில பேர் எங்கேயாவது நம்மள்ட்ட நமக்கு டேரெக்டாக வந்து பேசுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை டேரெக்டாக வந்து பேசுவாங்க. இல்லை அப்படின்னா நம்ம எதை தேடி போகிறோமோ அதுவே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும், கண்ணு முன்னாடி நம்ம காதில் கேட்கும். இப்படி தான் யூனிவர்ஸ் நம்மள்ட்ட பேசும். நம்ம யூனிவர்ஸ் கொடுக்குற சைனை புரிஞ்சுக்கிட்டு யூனிவர்ஸ் கரெக்டான ஃப்ரீக்குவன்சி, கரெக்டான அந்த அலைவரிசையை கொடுத்துட்டோம் அப்படின்னா யூனிவர்ஸ் தப்பு செய்யாது. கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு இப்போ வர பெருசாக நல்லது நடக்கலை, நானும் நல்லதாக நினைக்கிறேன் அப்படின்னா மிஸ்டேக் யூனிவர்சிட்டியோ கடவுள்கிட்டயோ இல்லை, நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ நாம் நம்மளை எப்படி மாற்றிக்கணும்னா ட்ரை பண்ணணுமே தவிர யாரையும் நம்ம ப்ளேம் பண்ணக்கூடாது, குற்றம் சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. ஸோ நம்மக்கிட்ட தான் தப்பு இருக்குது, நம்ம மாற்றிப்போம் அப்படின்னு சொல்கிறேன். எப்படி நம்ம யூனிவர்சிட்டி பேசணும், எப்படி நமக்கு அது ஃபீலிங் கொடுக்கும், அதை எப்படி நம்ம கேட்ச் பண்ணுறது, நம்ம எப்படி யூனிவர்சிட்டி சைன் கொடுக்குறது, அது எப்படி நமக்கு சைன் கொடுக்கும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சுலபமாக அந்த உலகத்தில் வாழலாம். அதை விட்டுட்டு ரொம்ப காம்ப்ளிமெண்ட்லாம் பண்ணிக்க வேண்டியதில்லை. அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை, லைஃப் ரொம்ப சுலபமாக வாழலாம். Thank you. உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது யூனிவர்ஸ் கிட்ட பேசி கம்யூனிகேட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது சைன் கிடச்சிருக்கு, எனக்கு இது புரிஞ்சிருக்கு, இது மாதிரி எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தயவுசெய்து ப்ளீஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்க.